ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். லலிதா உபாக்கியானம் பகுதி பதினேழு இன்றைய தினம் சிந்திக்க வேண்டும். அம்பிகையை பிரம்மாதிகள் செய்த ஸ்துதி, அதோடு மன்மதனுக்கு அம்பாள் அளித்த மிகப்பெரிய வரம் என்னங்கிறத இன்றைய பதிவிலே சிந்திக்கலாம். தைத்தியரது யுத்தத்திலே பானத்தினாலே பீடிக்கப்பட்ட சக்தி சேனைகள் அனைத்தையும் அமிர்தத்தை பெருக்கக்கூடிய தனது கருணா கடாட்ச வீக்ஷணத்தினாலே அடிக்கடி அம்பாள் சந்தோஷப்படுத்தினாளாம். லலிதா பரமேஸ்வரியுடைய கடாட்ச அமிர்ததாரைகளினால் பரம சந்தோஷமடைந்த சக்திகள் யுத்தத்தினால் அடைந்த களைப்பை அகற்றி கொண்டார்கள். இந்த சமயத்திலே பண்டாசுரனை தேவி கொன்றதினாலே சந்தோஷமடைந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், இந்திரன், திக்பாலகர்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், மருத்துக்கள், சித்தர், கிம்புருஷர், யக்ஷர், நிருத்தி முதலிய நிசாசரர்கள், பிரகலாதன் முதலிய மகா தைத்தியர்கள் எல்லோரும் அண்டத்திலே வசிக்கும் மற்ற எல்லோரும் அங்கு வந்து சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய மகேஸ்வரியை மிகுந்த பக்தியோடு ஸ்தோத்திரம் செய்கிறார்கள். அதையெல்லாம் அம்பாள் அற்புதமாக ஏற்றுக்கொள்ளுகிறாள். அதன் பிறகு அம்பிகையிடத்திலே ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். தாயே, ஏற்கனவே உமாதேவியோடு சிவபெருமானை சேர்க்கிறதுக்காக நாங்கள் எல்லாம் முயற்சி செய்தோம். அதன் பொருட்டு நாங்கள் மிக கடுமையான தவம் புரியும் சிவபெருமானிடத்திலே மன்மதனை அனுப்பினோம். தமது வைராக்கியத்துக்கும் தவத்துக்கும் விக்னம் ஏற்பட்டதனாலே கோபம் கொண்ட ருத்ரன் நமது நெற்றிக்கண்ணினாலே தீயினால் மன்மதனை சாம்பலாக்கினார். அந்த சாம்பல்ல இருந்து தான் இந்த பண்டாசுரன் உற்பத்தி ஆனான். தாங்கள் சண்டையிலே அந்த மதம் கொண்ட பாபியை சம்ஹாரம் செய்து விட்டீர்கள். எங்களுக்காக தனது உடலை நீத்த மன்மதனை தாங்கள் விரைவில் எழுப்ப வேண்டும். பர்தாவின் பிரிவினாலே பரிதவிக்கும் இந்த ரதி தேவி பொறுக்க முடியாத வைதவ்ய துக்கத்தை அடைந்திருக்கிறாள். ஹோ லலிதா பரமேஸ்வரி, தாங்கள் மன்மதனை எழுப்பினால் அவனது சேர்க்கையினாலே ரதி புருஷனோடு கூடியவள் ஆவாள். அன்றியும் தங்களால் எழுப்பப்பட்ட காமனால் முன்போல் மோகமடைந்த சந்திரமௌலீஸ்வரர் வெகு காலமாக அவரை அர்ச்சித்து வரும் உமையவளை சீக்கிரமாக மணந்து விடுவார். அவ்விருவர்களிடமிருந்தும் ஜனிக்கும் குமாரன் சமஸ்த தேவசேனைகளுக்கும் நாயகனாக ஆவார். அவராலேயே அசுர தலைவனான தாரகன் எனும் அரக்கனும் கொல்லத்தக்குவான். மன்மதனை பிழைப்பித்து தலைவிரித்து கதறும் ரதீனது வைதவ்ய துக்கத்தை அகற்றுவீர்களாக. அவள் அனாதை, உங்களையே சரணடைந்திருக்கிறாள். தாயே, நீயே இதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு அம்பாளிடத்திலே ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். வைதவ்யத்தினாலே சகல ஆபரணங்களையும் களைந்து கண்ணீர் பெருக முன்மயிர் புரள தூளியால் அழுக்கடைந்த ரதி ஜெகதம்பிகையை நமஸ்கரிக்கிறாள். அவளை பார்த்த மாத்திரத்தினாலேயே கருணை ததும்பியவளும் குற்றமற்றவளுமான பரமேஸ்வரி தனது காந்தமான காமேஸ்வரனை கடைக்கண்ணினாலே பார்க்கிறார். அந்த கடாட்சத்தில் இருந்து முன்னிருந்த சரீரத்தை விட பன்மடங்கு அதிக அழகு உள்ள மன்மதன் உண்டாகிவிட்டான். பேரானந்த கடலிலே மூழ்கினாள் ரதிதேவி. தன் கணவனை வணங்கி சந்தோஷம் அடைகிறாள். அப்போ மன்மதன் அம்பாளிடத்துல சொல்றான், தாயே ஜெகதீஸ்வரி, சிவபெருமானுடைய நேத்திரத்தினாலே பஸ்மம் செய்யப்பட்ட எனது இந்த உடலானது உமது கடாட்ச பிரசாதத்தினாலே மறுபடியும் உற்பத்தி ஆயிற்று. ஆதலால் யான் உனது புத்திரனே ஆவேன், உமது தாசனாவேன். உமக்கு ஏதேனும் ஒரு கைங்கரியம் செய்ய எனக்கு உத்தரவளிக்க வேண்டும் அம்மா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறான். அப்போ அம்பாள் சொல்கிறா, அப்பா மன்மதா, உனக்கு இனி பயம் கிடையாது. எனது அருளினாலே சகல ஜகத்தையும் மோகமடையும்படி செய்வாயாக. உனது பானம் எங்குமே தடைபடாது. உன் பானம் விழுந்ததால் தைரியத்தை இழந்த சிவபெருமான் என்ன பண்ணுவாரா, விரைவிலேயே பர்வதகுமாரியான கௌரியை மணப்பார். எனது அருளினாலே ஆயிரம் கோடி மன்மதர்கள் உன்னிடம் தோன்றி எல்லோருடைய உடல்களிலும் புகுந்து உத்தமமான ரதியை அளிப்பார்கள். வைராகியத்தால் பரம கோபம் கொண்டவராயினும் ஈஸ்வரன் மற்றொரு முறை உனது உடலை எரிக்க இயலாது. ஏன்னா என்னுடைய வரத்தின் காரணமாக உன்னை மீண்டும் அவரால் எரிக்க முடியாது. அது மாத்திரமல்ல, அவர் தம் உடலில் பாதியே கௌரிக்கு கொடுப்பார் அப்படின்னு அம்பாள் சொல்றார். இங்கனம் லலிதாதேவி ஆக்ஞையிட மன்மதன் என்ன பண்றான், அஞ்சலி செய்து அப்படியே என்று அதை சிரசினாலே வகித்து பணிந்து செல்லுகிறான். அந்த அனங்கனது சகலமான மயிர்கால்களிலிருந்தும் அநேக மன்மதர்கள் தோன்றுகிறார்கள். அவர்கள் எல்லோரையும் மோகிக்கச் செய்யத்தக்க அழகு வாய்ந்தவர்கள். மன்மதன் அவர்களை கொண்டு சமஸ்த ஜெகத்தையும் மயக்கி சந்திரமௌலீஸ்வரரையும் ஜெயிக்க வேண்டும் என்ற ஆசையினாலே மறுபடியும் ஸ்தானு ஆசிரமத்துக்கு போகிறான். நண்பனான வசந்தனும் சேனாதிபதியான சந்திரனும் விதூஷகனாய் உள்ள ராகனும், அதாவது ஆசையும், மந்தமாருதமெனும் மகாரதமும் கோகிலத்தின் இனிய கானமெனும் காகலி வாத்தியமும் காமனை பின்பற்றி செல்லுகிறார்கள். சிருங்கார வீரியத்தோடு கூடியவனும் ரதியினாலே ஆலிங்கனம் செய்து கொள்ளப்பட்டவனுமான அவன் ஜைத்ரம் எனும் தன்னுடைய வில்லை உதறி வீராக்கிரேசனராக தபோனிஷ்டராக இருக்கக்கூடிய சிவபெருமான் மீது மறுபடியும் தன்னுடைய பானங்களை எய்கிறான். இப்போ சுவாமி வந்து கவனிக்கிறார் என்ன நடக்கிறதுன்னு. ஏற்கனவே அவன் எரிந்து போனானே, மறுபடியும் அவன் எப்படி உயிரோடு வந்தான் என்பதை தன்னுடைய ஞான திருஷ்டியிலே சிவபெருமான் அறிந்து கொள்ளுகிறார். எப்போதுமே ஒரு தெய்வமானது வரம் கொடுத்து விட்டால் அதை மற்ற தெய்வங்கள் அந்த வரத்தை அனுசரித்துத்தான் ஆக வேண்டும் என்பது மரபாக இருக்கிற காரணத்தினாலே சுவாமி என்ன பண்றார், அம்பாள் அப்படி ஒரு வரம் கொடுத்து விட்டபடியினாலே அதற்கு கட்டுப்பட்டு நடக்க ஆரம்பிக்கிறார். சந்திரசேகர பெருமான் என்ன பண்றார், தன்னுடைய மன்மதனுடைய பானங்களினாலே அடிபட்டவராக இருந்தத காரணத்தினாலே வைராகியத்தை கைவிட்டுட்டார், கடும் தவத்தையும் விட்டுட்டார், சகல நியமங்களை எல்லாம் விட்டுட்டார்.
பார்வதியே தியானம் செய்து கொண்டு மேலும் மேலும் அம்பாளோட நினப்பாவே ஆயிட்டாராமா. அம்பாளுடைய உருவத்தையெல்லாம் அழகாக சித்திரமாக தீட்டி அதை பார்த்துக்கிட்டே இருக்காராம். தேவி மேலே அவ்வளோ அன்பு பெருகி சீக்கிரமாகவே தான் ப உமையவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்னு சுவாமி நினைத்தாராம். அப்படி அம்பாளுடைய நினைவாகவே சுவாமி இருக்க ஆரம்பித்தார். லலிதாம்பிகையுடைய ஆகியனாலே மகாதேவனை இங்கனம் மோகமடையும்படி செய்துவிட்ட பிறகு மன்மதன் என்ன பண்ணுறான், இங்கேருந்து நேராக பார்வதியுடைய இல்லத்திற்கு செல்லுகிறான். அங்கே வந்து அவள் மேலும் புஷ்பபானங்களை விடுகிறான். இப்போ அதே வரத்தின் காரணமாக பார்வதி தேவியும் இப்போ உறங்காம சுவாமி நினைப்பாவே இருக்கிறாளாம். அவளுடைய உடலானது இளைக்கிறது. அதை கண்டு அவருடைய தந்தை ரொம்ப வருத்தப்படுறார். ஆஹா, சிவபெருமானிடத்தின் மீது கொண்ட அதீதமான அன்பின் காரணமாக இதற்கு வேறு பரிகாரம் கூட செய்ய முடியாதேன்னு பர்வதராஜன் என்ன பண்றான், மகா துக்கத்தை அடைந்து, சரி இதற்கு மாற்று வழி தவத்தை செய்தால்தான் சிவத்தை அடைய முடியும் அப்படின்னு பார்வதியை பார்த்து, பத்ரே, நீ தவத்தினால் அந்த மகாதேவனை சந்தோஷப்படுத்தி அவரை கணவ கணவனாக அடைவாயாகன்னு சொல்றார். பார்வதியும் என்ன பண்றா, ஹிமாச்சலத்துடைய சிகரத்திலே கௌரி சிகரம் எனும் இடத்திலே பரமனை பதியாக பெற கடுமையான தவம் செய்கிறாள். அவள் குளிர்காலத்தில் ஜலத்திலும் வேனிற் காலத்தில் பஞ்சாக்னி மத்தியத்திலும் சூரியனிடத்தில் கண்களை செலுத்தியும் கோரமான தவத்தை செய்தாளாம். அந்த தவத்தினால் சந்தோஷமடைந்த சிவன் பார்வதியின் முன்னே தோன்றி விவாக விதியினால் அவளை பாரியையாக வாக்கினாலேயே ஏற்றுக்கொண்டார். அதுக்கப்புறம் பார்வதி பரமேஸ்வரனுடைய திருக்கல்யாணம் ரொம்ப அற்புதமாக நடைபெறுகிறது. பிறகு கைலாசம், விந்தயம், மந்திரம், ஹேமசைலம், மலையம், பாரியாத்திரகம் முதலிய நானாவிதமான பற்பல இடங்களில் தேவியோடு மகாதேவன் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அற்புதமான அந்த வாழ்க்கையின் காரணமாக முருகப்பெருமானுடைய அவதாரமானது நிகழ்கிறது. முருகப்பெருமானுக்கு சிவபெருமானே சகல வித்தைகளை எல்லாம் கற்பித்து கொடுக்கிறார். தந்தையுடைய உத்தரவு பெற்று அவர் தேவ சைன்யங்களுக்கு பதியாகவும் ஆனார். தாரகாசுரனையும் சம்ஹாரம் பண்ணிட்டார். அதன் பிறகு தேவேந்திரனுடைய புத்திரியான தேவசேனையும் திருமணம் செய்து கொண்டார். இப்படி மன்மதன் சகல ஜகத்தையும் மோகிக்க செய்து தேவகாரியத்தை எல்லாம் முடித்துவிட்டு ஸ்ரீபுரத்திற்கு மறுபடியும் வந்து சேருகிறான். புண்ணியமான அந்த ஸ்ரீநகரத்திலே லலிதா பரமேஸ்வரி ஜகத்தின் க்ஷேமத்துக்காகவே வசிக்கிறாள். அங்கு அந்த தேவியை சேவிப்பதற்காகவே மன்மதனும் சென்றான் அப்படின்னு ஹயக்ரீவர் அந்த சரித்திரத்தை நிறைவு செய்கிறார். மன்மதனுக்கு அம்பாள் கொடுத்த அற்புதமான வரம் ஹரநேத்ராக்னி சந்தக்த காமசஞ்சீவ நௌஷதிகி அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்திலே ஒரு திருநாமமே வருகிறது. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணினால் அழிந்து போகாமல் மன்மதனை தன்னுடைய கண்களிலே வைத்து காபந்து பண்ணினாளா, அதனால் அவளுக்கு காமாட்சி அப்படிங்கிற திருநாமம். கோடிக்கணக்கான மன்மதர்கள் உற்பத்தி ஆனார்கள் இல்லையா, அந்த கோடிக்கணக்கான மன்மதர்களும் தேவியுடைய விமானத்தில் இருக்கிறதா ஐதீகம். அதனால் அதற்கு காரண பெயர்களில் ஒன்று காமகோடி விமானம் அப்படின்னு அம்பாளுடைய விமானத்துக்கு இன்றைக்கும் திருநாமம் உண்டு. காமாட்சி விலாசத்திலும் திரிபுரா ரகசியத்திலும் இன்னும் கூடுதலான சில தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மன்மதன் வந்து அம்பாளிடத்துல சிவபெருமானை ஜெயிக்க வேணுங்கிற வரம் மட்டும் பெற்றதோடு இல்லாமல் இது நடந்தது அனைவருக்கும் தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுனால காஞ்சிபுரத்தில் மட்டும் எந்த சிவாலயங்களிலும் மூலஸ்தானத்தில் அம்பாள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற வரத்தை பெற் சேர்த்து வாங்கிட்டான். அதுக்கப்புறம் அம்பாள் என்ன பண்ணுறா, கா பூலோகம் உட்பட கைலாசம் உட்பட எல்லா தேவியுடைய வடிவங்களையும் காமகோடியுடைய தன்னுடைய அந்த பிலாகாசத்தில் ஓர் உருவமாக ஒடுக்கிடுவா. ஏன் இப்படி இருக்குன்னு பிற் பிற்காலத்தில் யாராவது பெரியோர்கள் கேட்கிற போது இப்போ மன்மதனுக்கு அம்பாள் கொடுத்த இந்த வரமானது பிரசித்தமாக வெளியே வரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் காஞ்சிபுரத்தில் நூற்றுக்கு மேற்பட்ட சிவாலயங்கள் இருந்தாலும் அம்பிகைக்கு தனி சன்னதி இல்லை. அது மன்மதனுக்கு அளித்த அந்த வரமே காரணமாக இன்றைக்கும் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் தான் பிரம்மா வந்து என்ன பண்ணுவார், மூலஸ்தான அம்பாள் இல்லாட்டாலும் பரவாயில்ல, பிரியாவிடை அம்பாலிருந்து மூலஸ்தான தேவிகள் செய்ய வேண்டிய பணிவிடைகளை சுவாமிக்கு செய்து சிவமும் சக்தியுமாக இருந்து வரக்கூடிய ஆன்மாக்களுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு பங்காரு காமாட்சியுடைய அவதாரம் நிகழ்கிறது. அதுக்கப்புறம் அந்த பங்காரு காமாட்சியை போலவே பிரியாவிடை தெய்வங்கள் செய்து அந்த அம்பாளை வந்து மூலஸ்தான அம்பாளுக்கு பதிலாக காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே பிரம்மா பிரதிஷ்டை செய்ததாக அந்த வரலாறு அப்படியே காமாட்சி விலாசத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அப்பேற்பட்ட மகிமை லலிதா பரமேஸ்வரியுடைய அந்த மகிமை. மன்மதனுக்கு தேவி அனுகிரகம் செய்த சரித்திரம் இன்றோடு நிறைவருகிறது. வசந்த நவராத்திரியிலே அம்பாளுடைய இந்த பெருமைகளை சிந்திப்பது நமக்கு மகத்தான புண்ணிய பலன்களை கொடுக்கும். இன்றைய தினம் அஷ்டமி தினம், நாளைய தினம் நவமி தினம். அம்பாளுடைய வசந்த நவராத்திரி நவமி ரொம்ப விசேஷம். அதனால் நிறைவு நாள் நாளைய தினம் அவசியம் அனைவரும் லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனை செய்து லலிதா நவரத்ன மாலை பாராயணம் செய்து அம்பிகையை வணங்கி எல்லா நலமும் பெற வேணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி, ஜெய ஜெய லலிதாம்பிகை.